அந்த வண்டியில் வரவங்க எனக்கு அதே மாதிரி பிரித்து கொடுங்க. உங்களுக்கு எதனா ப்ராப்ளம்னா சொல்லுங்கள், நான் வந்து பேசுகிறேன். எந்த ஹோட்டலாவது எந்த காய்கறி கடையிலாவது பிரிக்காமல் மொத்தமாக மிக்ஸ் பண்ணி கொடுக்குறானா, இப்போ போகிறப்ப நாலுலேருந்து சொல்லுங்கள், ஒரு வாரம் டைம்.
எத்தனை வாட்டி சொன்னா அப்படியே மொத்தமா தூக்கி போட்டுருந்தாங்க.
சார் அப்படியே சோறு சோத்தெல்லாம் டப்பாவில் கொட்டிடுறாங்க சார்.
இது இதுக்கு முன்னாடி நான் அதை பற்றி நான் பேசல. இப்போ நான் சொல்கிறேன், வந்திருக்காரு, இது மாதிரிலாம் இருந்தால் தான் குப்பை வாங்க சொல்கிறாரு, அப்படி இல்லைன்னா குப்பை வாங்க தரன்றாரு. அதனால உங்களுக்கு ரெண்டு நாள் டைம் நீங்கள் சரி பண்ணிக்கணும். இல்லைன்னா அவர் வந்தாப்போ அதை வந்து நாங்கள் பிரிக்காமல் எடுத்துட்டு போனால் எங்களை எங்களை வந்து நீங்கள் வேணாம்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுடுவார். அது மாதிரி சூழ்நிலை இருக்குது. இங்கே குப்பை கொட்டுறதுக்கு இடம் நம்ம ஊரில் குப்பையை பிரிச்சாதான் நம்ம கரெக்டாக நம்ம இந்த ஒரு சுத்தமாக நம்ம மெயின்டைன் பண்ண முடியும். சரியா? அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா குப்பையை வந்து பிரித்து தர சொல்லுங்க. ஹோட்டலுக்காரன், மண்டபத்து திருமண மண்டபக்காரங்க, காய்கறி கடை, காய்கறி எல்லாம் வேஸ்டேஜ் போட்டாங்க, அதெல்லாம் சும்மா அப்படி இதில் ரோட்டில் கொட்டக்கூடாது. கோணி பையில கட்டி வைக்க சொல்லுங்க. நம்ம போய் எடுக்கணும். ரோட்டில் போட்டோம்னா மாடு வந்து சாப்பிடும், மாடு சாப்பிட்டுச்சுன்னா ஆக்சிடென்ட் ஆகும், எவ்வளோ பிரச்சனைங்க இருக்குது. அதனால தயவு செஞ்சு நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செஞ்சுட்டு போவோம். சரியா? அதனால நீங்கள் சொல்லுங்க, அதில் ஏதாச்சும் பிரச்சனைனா நீங்கள் சொல்லுங்க, நான் உடனே நான் ஸ்பாட்டுக்கு வந்துடுறேன். இதுக்கு முன்னாடி விட்டுருங்க. இப்போ சொல்றேன்ல, ரெண்டு நாள் டைம். நீங்க இருக்கிற கடைங்க, அந்த காய்கறி கடை, ஹோட்டலு எல்லாருக்கும் சொல்லிட்டுருங்க. சரியா? சொல்லிட்டு ரெண்டு நாள் கழிச்சு நான் வருவேன். அடுத்த வாரத்துக்கு நான் வருவேன், நானே ரவுண்ட்ஸ்ல வருவேன். வாங்கி போறதுக்கு நமக்கு அதிகாரம் இருக்குது. சரியா? அதனால தயவு செஞ்சு நீங்க நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இந்த ஆரணி பேர் வச்சு ஒரு ஒரு சுத்தமான பேர் வச்சு நம்ம செயல்படுறதுக்கு இப்பத்துல இருந்து உறுதி ஏற்போம், வெற்றி பெறுவோம். அதில் எனக்கு நம்பி இருக்குது. எல்லாம் நல்லா வேலை செய்யக்கூடாதுன்னு தான் பார்க்குறப்ப தெரியுது. உங்களை க வேலை வாங்கி சரியான முறையில் வேலை வாங்குறதுக்கு இங்கே யாரும் இல்லாத போயிட்டு இருக்கிறாங்க இது வரைக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தெரியல எனக்கு. ஏன்னா உங்கள் திடக்கழிவு போய் பார்த்தா அவ்வளோ குப்பைங்க, மொத்தம் மிக்ஸ் பண்ணி போட்டு வச்சுக்கிறீங்க. அதனால தயவு செஞ்சு இன்னிலிருந்து நீங்கள் கரெக்டாக உங்களை எல்லாரும் வாட்ச் பண்ணுறாங்க. இப்போ உங்கள் சூப்பர்வைசருங்க நோட் பண்ணுவாங்க, யார் யார் எவ்வளோ குப்பை பிரிச்சிருக்காங்க அப்படின்ட்டு நோட் பண்ணி டெய்லி என்னோட கையெழுத்து வாங்கணும். சரியா? நான் ஈஓ கிட்ட கையெழுத்து வாங்கணும். இது சூழ்நிலை. எந்த டைமுக்கு போனேன் நீங்கள் ஒர்க்கிங் டைமில் நான் வந்து நிற்கிறேன். சரியா? நான் வந்து நான் வரமாட்டேன் சொல்ல மாட்டேன். நானும் வந்து அதுக்கான நாகம்மாள், நாகம்மாள் நீங்கள் தான் சரிங்களா? ஆதாம், ஆதாம் நீங்கள் தான் ஆதாமா? என்ன வேலை செய்றீங்க? வண்டியில் தான் போறீங்க. கோவிந்தராஜ், கு கோவிந்தராஜ் நீங்களும் வண்டி தான். முருகன் வண்டி தான். பத்மபிரியா.